இரக்கத்தில் ஐஸ்வர்யம் நிறைந்த நல்ல தகப்பனுக்காக இயேசுவின் நாமத்தை நன்றி செலுத்துகிறோம். இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை நீதி மொழியிலே 12ஆம் அதிகாரத்தில் 28ஆம் வசனம் ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை என்று சொல்லுகிறார். நீதியின் பாதை, அந்த நீதியின் பாதையிலே நமக்கு ஜீவன் உண்டு, அந்த பாதையில மரணம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. நீதியின் பாதையில நம்ம நடக்கும் பொழுது, நீதியின் பாதையிலே நாம் வாழும் பொழுது, நீதியின் பாதையில் நிலைத்திருக்கும் பொழுது, நீதியிலேயே நாம் செழிப்பாய் இருக்கும்படி கர்த்தர் சொல்லுகிறார். நீதியின் பாதையிலே ஜீவன் உண்டு, அந்த பாதையில மரணம் கிடையாது, அந்த பாதையில மரணக்கண்ணி கிடையாது, அந்த பாதைக்கு எந்த ஒரு கற்களோ முற்களோ இருக்காது. ஏனென்றால் நித்திய பாதையில் நாம் வாழும் பொழுது அவர் நமக்கு ஜீவனை கொடுக்கிறார். நம்முடைய பாதையெல்லாம் அவர் செம்மையாய் மாற்றுகிறார். அந்த பாதையில மரணம் கிடையாது, அந்த பாதையில துக்கம் கிடையாது, அந்த பாதையில துயரம் கிடையாது. இங்க பாருங்க, நான் என் கையில ஒரு ரோசா பூ வைத்திருக்கேன் பாருங்க, ரோசா பூ. இந்த ரோஜாவை பார்ப்பதற்கு நிறைய கார்டன்களில, நிறைய வீடுகளில, எல்லா தோட்டத்தெல்லாம் வைத்து பாருங்க, அதை விற்பாங்க. இதை பாருங்க, ஏராளமான ஆயிரக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஜனங்கள் இந்த ரோசாவை பார்க்கும்படி வருவார்கள். இந்த ரோஜா பூ என்பது அவ்வளோ ஒரு அழகு நிறைந்தது, அவ்வளோ ஒரு அழகு நிறைந்த ஒரு ரோஜா செடி, ரோஜா பூ. இந்த ரோஜா செடிக்குள் சுற்றிலும் முள் இருக்கும் பாருங்க. ரோஜா செடிக்கு சுற்றிலும் முள் இருக்கும். ஆனால் அந்த ரோஜா செடியை பார்ப்பதற்கு ஏராளமான ஜனங்கள் வருவாங்க பாருங்க. ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி இந்த மலர்கள் எல்லாம் பார்க்கும்படி வருவார்கள். இந்த ரோஜா பூ பாருங்க, பார்ப்பதற்கு அவ்வளோ அழகுள்ளதா இருக்கிறது, அவ்வளோ நல்லதா இருக்குது பாருங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல், எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல், எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லாமல் அருமையாக அழகாக இருக்கிறது. இது பார்க்க ரசிக்க நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இதை ரசிப்பாங்க. ஆனால் பாருங்க, திடீரென்று ஒரு காற்று அடித்தால், ஒரு புயல் வந்தாலோ, இந்த செடியில் இருக்கிற ரோஜா அப்படியே ஆடிக்கொண்டிருக்கும்போது திடீர்னு சுற்றிலும் இருக்கிற ரோஜா செடி சுற்றிலும் இருக்கிற அந்த முட்கள், அந்த முள்ளு பட்டதுமே இந்த பூ வாடி போயிடும், வணங்கி போயிடும், கெட்டு போயிடும், உதிர்ந்து போயிடும், புரோஜனம் இல்லாமல் போயிடும், உதவாமல் போயிடும், மதிப்பு இல்லாமல் போயிடும்.
இதை நேசிக்க இல்லை, இதை பார்க்க இல்லை, இதோட பேர் கூட இனி வராது. அந்த அளவிற்கு இது மோசமாயிரும். ஏனென்றால் இது சுற்றிலும் முள்ளு, எப்படியாவது இல்லாம அழிக்கணும், எப்படியாவது கொல்லணும், எப்படியாவது இது இருக்கக்கூடாது என்று சொல்லி அந்த முற்களும் வகை தேடும். காற்றடித்த போது, புயல் வந்த போது முள்ளுல பட்டதுமே பட்டு போயிடுச்சு, உதவாம போயிடுச்சு. இன்னைக்கு ஆண்டவராகிய கர்த்தர் என் தேவ பிள்ளைகளை உங்களையும் என்னையும் பார்த்தது தான் சொல்லுகிறார். நீதியின் பாதையில ஜீவன் உண்டு, அந்த பாதையில மரணம் இல்லை. அதிலே 28:5 வாசிக்கிறோம், நீதிமானுடைய நினைவுகள் நியாயமானவைகள், துன்மார்க்கனுடைய ஆலோசனையும் அது சூதானவைகள். அதே நீதிமொழியில 13ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனம், நீதிமான் உத்தம மார்க்கத்தினை தற்காத்து துன்மார்க்க தற்காத்து கொள்ளுகிறார். பாருங்க, இதுல பார்த்துக்கணும். 20:13 6ஆம் வசனம், நீதி உத்தம மார்கனை தற்காத்து கொள்ளுமாமா. நீதிமானை நீதி என்கிற பரிசுத்த வார்த்தையினால பாதுகாத்து கொள்ளுமாமா. இந்த ரோஜா பாருங்க, அவ்வளோ பாதுகாப்பா இருந்துச்சு. திடீர்னு காற்று மழை வந்து ரோஜா நாம போச்சு. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து, உங்க வழிகளை பார்த்து, உங்க வாழ்வை பார்த்து, உங்களை பார்த்து சொல்லுகிறார். உங்க நித்தியமான பாதையும் உங்க நித்தியமான பரிசுத்தத்தையும் குறித்து உங்களுக்கு கர்த்தர் பேசுகிறார், உங்களுக்கும் பேசுகிறார், உங்களோடு கூட பேசுகிறார். நீதியின் பாதை பாருங்க, அந்த ரோஜா புரோஜனம் இல்லாம போனதுனால இன்னைக்கு மனுஷனுக்கும் அப்படித்தான். கற்கள் வரும், முற்கள் வரும், நாவில குற்றப்படுத்துவது வரும், எதிர்ப்பு வரும், விரோதம் வரும், பகை வரும். நீ தேவனோடு சமூகத்தில் இருக்கும்போது எல்லா துயரங்கள் வரும். நீயும் அந்த முள்ளு குத்தி ஒன்றுக்கும் புரோஜனம் இல்லாத ரோஜா செடியை போல ஆகாதபடி உன்னையும் உன் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளும்படி கர்த்தர் சொல்லுகிறார். முள்ளு குத்துனதுமே அந்த ரோஜா செடி உலர்ந்து ஒன்றும் புரோஜனம் இல்லாம போய்விட்டது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தான். ஒன்றும் புரோஜனம் இல்லாம போகாதபடி எச்சரிக்கையாயிரு, எச்சரிக்கையாயிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை எச்சரிப்பு படுத்துகிறார், உங்களை எச்சரிப்புக்குள்ள கொண்டு வருகிறார். நீங்களும் ஜீவ பாதையை கற்றுக்கொள்ளும்படி, தற்காத்து கொள்ளும்படி, உங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படி கர்த்தர் உங்களுக்கு எச்சரிப்பு பரிசுத்த ஜீவ வார்த்தை கொடுக்கிறார். நீங்களே பரிசுத்தத்துல நிலைப்பட்டிருங்கள். உலகத்துல உங்க பரிசுத்தத்துக்கு நிறைய எதிர்ப்பு வரும், விரோதங்கள் வரும், பல மன உடைக்கிற காரியம் வரும். உன் வீட்டாரே வருவாங்க.
உனக்கு வருகிற சகோதர சகோதரி ரத்த பந்த உறவுகளே வரும். ஆனா நீ ரோஜா செடியை போல சாய்ந்து முட்களை குத்துனதுமே சோர்ந்து விழுந்து ஒன்றும் இல்லாம படி ஆகாதபடி உங்களை கர்த்தர் எச்சரிப்புகாய் கொடுக்கிறார். உங்களை கர்த்தர் எச்சரிக்கிறார். உங்களுக்கு ஜீவ வழியை கொடுக்கிறார், பரிசுத்த வழியை கொடுக்கிறார். உங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படி, தற்காத்துக் கொள்ளும்படி கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை செய்யும்படி அவர் உங்களுக்கு வழியை காட்டுகிறார். தேவ பிள்ளைகளே, நீங்களே உங்களை கவனமாக வைத்துக் கொள்ளுங்க. உங்களையே பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. இந்த பூமியில எந்த ஒரு பொல்லாப்பு உங்களை பரிசுத்தத்தை கேடுபடுத்தாதபடி, உங்க எண்ணம், ஏக்கம், உணர்வு எல்லாம் கேடுபடுத்தாதபடி பரிசுத்த ஆவியில உணர்ந்து நிறைந்து வழியை கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பரிசுத்த ஜீவ வழியில நிலைத்திருங்க. மரண பாதைகள் விலகும், மரண ஓலைகள் விலகும், மரண உணர்வுகள் ஒளியும், பயங்கள் பாவங்கள் ஒளியும். ஜீவ பாதையில் நடத்துவார், ஜீவ வழியில உங்களை நடத்துவார், ஜீவ பிரசன்னத்தில் உங்களை நடத்துவார். அவர் உங்களை நடத்தக்கூடிய தேவனாய் இருக்கிறார். அதே நீதிமொழியில 1ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, தாவீதின் குமாரனும் இஸ்ரவேல் ராஜாவுமாகிய சாலமோனின் நீதிமொழிகள் இது. நீதிமொழிகள் இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திகளையும் உணர்த்தும் என்று வேதம் சொல்லுகிறது. விவேகம், பரிசுத்த போதகம் அறிந்து புத்திமான்களை உணர்ந்து உங்களை தற்காத்துக் கொள்ளும்படி கர்த்தர் அழைக்கிறார். உங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படி கர்த்தர் அழைக்கிறார். இந்த தெய்வ சமூகத்தில் ரோஜா பூ செடியை போல வளருங்க. காற்றடிச்சு புயலடிச்சு பயந்து போயிடாதீங்க. அன்றைக்கு படகுகளிலே ஏசப்பா உறங்கி கொண்டிருந்தார். அப்போஸ்தலர் போய் கொண்டிருக்கிறார். விசுவாசமான அப்போஸ்தலர்கள், நம்பிக்கையான அப்போஸ்தலர்கள், கர்த்தருடைய நன்மைகளை ஏற்றுக்கொண்ட அப்போஸ்தலர்கள், கர்த்தருடைய பரிசுத்தத்தை பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை உணர்ந்து வாழக்கூடிய நன்மைகளை செய்யக்கூடிய அப்போஸ்தலர்கள். கர்த்தரும் படகிலே படுத்து கொண்டிருந்தார். இப்படியான சூழ்நிலை படகு போய் கொண்டிருக்கும் பொழுது உடனே ரோஜா முகக்கு முள்ளு குத்துனதை போல, வாடி வழங்கினது போல புயலும் காற்றும் வந்தது. அப்போஸ்தலர்கள் பயந்தார்கள். நாங்கள் மாண்டு போயிடுவோம், மடிந்து போயிடுவோம், செத்து போகிறோம், எங்களை காப்பாற்றும் ஐயரே என்று கதறுகிறார்கள். பயம் திகில் வந்தது. விசுவாசம் முற்களை போல ஆய்விட்டது. நம்பிக்கை முற்களை போல ஆய்விட்டது. நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது. விசுவாசம் அற்று போய்விட்டது. பயமும் திகிலுகளும் புயலும் காற்றும் பயமும் கடலிலே கொந்தளிப்பும் அந்த படகு அலைகாய்கிறதும் கண்டு பயந்தார்கள், திகிலடைந்தார்கள்.
ஆண்டவரே, ஐயரே, எங்களை காப்பாற்றும். உடனே ஏசப்பா எழுந்தார். உங்க விசுவாசம் எங்கே? உங்க நம்பிக்கை எங்கே? உங்க பரிசுத்தம் எங்கே? நான் உங்கள் கூட இருக்கிறேன் தானே, ஏன் பயப்படுகிறீர்கள்? நான் இருக்கும் பொழுதே உங்க விசுவாசம் குறைந்திருந்தால், நான் இருக்கும்போதே உங்க நம்பிக்கை குறைந்திருந்தால், நான் அந்த பூமியில ஒரு நாள் விட்டு போக போறேன். அப்பொழுது நீங்க தான் அந்த பூமியில சத்தியங்களை போதிக்கணும், சத்தியங்களை அறிவிக்கணும், ஜனங்களுக்கு மரித்தோர் உயிரோடு பலவிதமான நன்மைகளை செய்யணும். அப்பொழுது உங்க விசுவாசம் எப்படி உறுதியாக இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கே முற்கள் குத்தாதபடி, இன்றைக்கே கர்த்தர் உங்களை வழியை எச்சரிப்பு, உங்க வழியிலே ஜீவன் உண்டு, மரண வழி அல்ல, பரிசுத்த வழியிலே உங்களை நடத்த விரும்புகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஜெபத்தையும் வசனத்தையும் பார்க்கிற உங்களுக்காக கர்த்தர் நாளிலே பேசுகிறார். ஜெபியுங்க, வசனத்தை கேளுங்க, நம்புங்க. கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஜீவ பாதையில நடங்க, ஜீவ வழியில நடங்க. கர்த்தர் நல்ல வழியை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஏன்னா 12:28 நீதியின் பாதையில ஜீவன் உண்டு, அந்த பாதையிலே மரணம் இல்லை. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அடுத்ததாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி நீதிமானுடைய நினைவுகள் நியாயமானவைகள், துன்மார்க்கருடைய ஆலோசனைகளோ சூதானவைகள். அதனால நீதிமானுடைய நினைவுகள் நியாயமானவைகள் என்று சொல்லி கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளுங்கள், உங்களை பத்திரமா வைத்துக் கொள்ளுங்கள். நீதிமான் உத்தம மார்கனையும் தற்காத்து கொள்ளும்படி உங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. பரிசுத்தத்துக்கு நேராக கொண்டு வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளை குடும்பமும் கர்த்தர் ஆசீர்வதி, தாங்கும், பலப்படுத்தும், கனப்படுத்தும். ரட்சகரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.